ஹாய் குட்டீஸ், இப்போ என்ன கதை பார்க்க போகிறோன்னா, ஒரு வறண்ட பாலைவனத்தில் அம்மா கிளியும் குட்டி கிளியும் வெயில் தாங்காமல் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாள் ஆக ஆக அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வெயில் தாங்காமல் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. பாவங்க, அதை பார்த்த குட்டி கிளி ஓடி போய் பச்சை மருந்தெல்லாம் கொடுக்குது. நம்மளும் ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லைன்னா அதை தாங்க ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துக்குவோம். அந்த குட்டி கிளியும் என்னென்னமோ செஞ்சு பார்த்துச்சு. ஆனால் அவங்க அம்மாவுக்கு நல்லாகவே இல்லைங்க. உடனே டாக்டருக்கு கால் பண்ணுச்சு. டாக்டரும் வேகமாக வந்தார். அதுவும் பெட்டோடையே வந்துட்டாருங்க. வந்து அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டாங்க. அவங்க அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா எந்திரிச்ச உடனே குட்டி கிளி வேகமாக ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிச்சு. அவங்க அம்மாவும் ரெக்கையை அழகாக விரித்து தான் குழந்தைய ஆதரிச்சுதுங்க. ஏன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது அதுக்கு ரொம்ப व्यசனமாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் அம்மா தானங்க, நம்மளுக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது நைட்டும் பகலும் கண் முழிச்சு பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது நம்மளால் பார்த்துக்க முடியலையேன்னு அதுக்கு ஒரு ஏக்கமாகவும் வருத்தமாகவும் இருந்தது. ஓடி ஓடி 1000 பேர் இருந்தாலும் அம்மா இருக்கிற மாதிரி வராதுங்க. நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நைட்டும் பகலும் கண்ணு முழிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம கூடயே இருந்து தூக்கத்தையும் கெடுத்துக்குவாங்க, நம்மளுக்கும் பாதுகாப்பு பண்ணுவாங்க. அதுதாங்க அம்மா. அந்த கிளிக்கு ஒன்றுனா அந்த குழந்தனால தாங்க முடியல. அவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்குச்சுங்க. இந்த கதை உண்மையாகவே அம்மா பாசம் இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.